இதுவரையில் நான் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததில்லை. எவ்வளவோ கூட்டங்களை பச்சையா புழுறாரா? அது தம்பி செந்தில் பாலாஜிக்கு அவர் சொல்ற ஜாலி. ஏங்க இதை விட பயங்கரமாலாம் நடந்திருக்குங்க DMK கூட்டம்லாம். 3 நாள் கலையாமலாம் நடந்திருக்கு. இவர் பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
திமுக வரலாற்றுலயும் நான் பார்க்கலன்றாரு. உருட்டுறாங்க, உருட்டுட்டோம். இதே திருச்சியில எத்தனை மாநாடுகள், அண்ணா கூட்டிய மாநாடு சொன்னார்ல விஜய், அண்ணா கூட்டின மாநாடு, அண்ணா இது எம்ஜிஆர் கூட்டின மாநாடுலாம் இவ்வளோ நடந்திருக்கு. கரூர்ல, கோயம்புத்தூர்ல 100வது படம் சில பேருக்கு நல்லா ஓடிடும், சில பேருக்கு 100வது படம் ஓடவே ஓடாது.
மக்கள் வந்திருக்காங்களா?
அது அகஸ்மாத்தா 50வது படம் நல்லா ஓடிடுது, 75வது படம் நல்லா ஓடிச்சு, 100வது படம் நல்லா ஓடிச்சு, 125 படம் நல்லா ஓடிச்சுன்னா அது இயற்கையா அமையும். அந்த மாதிரி இவர்களுக்கு அகஸ்மாத்தா நடக்குது. நேற்று 2.5 நிமிஷம் தான் பேசினாரு உதயநிதி.
ம். ம். ம்.
இப்படி உருட்டலாமா? அத்தைக்கு விருது கொடுத்ததால் கோபித்துக் கொண்ட உதயநிதி 2 நிமிடம் தான் பேசினார். முப்பெரும் விழாவை புறக்கணித்த பொதுச் செயலாளர் கோபத்தில் இருக்கிறாரா duraimurugan? 30 எம்எல்ஏ கூட வெளியேறுகிறாரா? பண்ண முடியாதா நரேஷன்?
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீப் சார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த திமுகவோட முப்பெரும் விழா எதிர்பார்த்தபடி வெற்றி பெற்றதா இல்ல அது தோல்வி தான் சந்திச்சதா?
வருஷம் வருஷம் நடத்துறது இல்லைன்னா எதிர்பார்த்தது.
ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்பா அதான் கலைஞர் காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா பொன் விழா, வைர விழா, அதுக்கப்புறம் பவள விழா தாண்டி அந்த மாதிரி நடத்தும் போதுலாம் நாங்க ஆட்சியில தான் இருக்கோம், இப்போ நாங்க ஆட்சியில தான் இருக்கோம்னு சொல்லிட்டு பெருமையா பேசிருக்காங்க.
அது அகஸ்மாத்தா நடக்குதுங்க. என்ன பண்ண சொல்றீங்க? அகஸ்மாத்தா நடந்துருது, என்ன பண்ண சொல்றீங்க?
எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் வந்திருக்காங்களா?
100வது படம் சில பேருக்கு நல்லா ஓடிடும், சில பேருக்கு 100வது படம் ஓடவே ஓடாது. கமலுக்கு ஓடலை, ரஜினி ராகவேந்திரா எடுத்தாரு, அது ஒன்றும் பெரிய கமர்ஷியல் வெற்றி கிடையாது. ஆனால் எம்ஜிஆருக்கு 100வது படம் ஓடிச்சு, சிவாஜிக்கு 100வது படம் என்ன படம் தெரில, ஓடிச்சா இல்லையான்னு தெரில.
ம். ம்.
அது அகஸ்மாத்தா 50வது படம் நல்லா ஓடிடுது, 75வது படம் நல்லா ஓடிச்சு, 100வது படம் நல்லா ஓடிச்சு, 125 படம் நல்லா ஓடிச்சுன்னா அது இயற்கையாக அமையும். 7லேயே தான் எம்ஜிஆர் பதவி ஏற்றிருக்காரு. 7லேயே தான் அவருக்கு இப்போ வாழ்க்கையில் பெரும்பாலும். அவர் பிறந்தது 17, காருக்கு அவர் புரியும் நம்பர் 7, ஆட்சியை பிடிச்சது 77, இறந்து போனது 70, எல்லாமே 7.
ம். ம்.
என்ன பண்ண சொல்றீங்க? அதெல்லாம் நீங்க அந்த மாதிரி இவர்களுக்கு அகஸ்மாத்தா நடக்குது.
ஒரு இடத்துல வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, பழைய கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, புதுசா உருவாக்கப்பட்ட கட்சிக்காரங்களா இருந்தாலும், கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு. இது கோவத்தின் வெளிப்பாடா இல்ல பயத்தின் வெளிப்பாடுன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டும் கிடையாது. அது அப்படியே பேசிக்கிறது, எழுதி கொடுத்தது பேசுறது. நான் பேர்லாம் சொல்ல மாட்டேன், நான் பேர் சொல்ல அவர்களை ஆளாக்க விரும்பவில்லை அப்படின்னு எப்படியும் சொல்றீங்க? சொல்லாமே போங்களேன், அது அதை விட பெருசு இல்லை. ஏன்னா விஜய் குடியா அவன் ஒரு கட்சின்னுக்கிட்டு நம்ம அதிமுக தான் அடிக்கணும் அடிக்கணும் அப்படி சொல்லிட்டு போங்க. நான் அவர்களை பேர் சொல்லி விரும்பவில்லை, என்னை அங்கிள்னு கூப்பிடுகிறார், ஆனால் நான் அதை பத்தி நான் கவலைப்படல. அப்புறம் ஏன் அங்கிள் சொல்றீங்க? என்ன ஏன் பேசுற அங்கிள்? நான் வந்துக்கிறேன், அதை பேசணும் போட்டும் போ, அதெல்லாம் கண்டுக்காதீங்க யாரும்.
நெக்லெக்ட் பண்ணுங்க. அப்படி போனீங்கன்னா தான் கண்டுக்கலன்னு அர்த்தம். என்னெல்லாம் அப்படிலாம் திட்டுறாங்க, மானம் கெட்டு போய் திட்டுறாங்க, நானா அதுக்கெல்லாம் நான் ஒண்ணுமே இது பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் ஏன்பா அவங்க குரல் மாறுது, குரல் ஏன் கம்முகிறது, ஏன் அதை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள்? அதனால அந்த இன்னொன்னு சொன்னார் தெரியுமா, இதுவரையில் நான் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததில்லை, எவ்வளவோ கூட்டங்களை பச்சையா புழுறாரா? ஏங்க இதை விட பயங்கரமாலாம் நடந்திருக்குங்க DMK கூட்டம்லாம். 3 நாள் கலையாமலாம் நடந்திருக்கு. இவர் பார்த்துருக்க மாட்டார்.
ம். ம்.
திமுக வரலாற்றுலையும் நான் பார்க்கலன்றாரு. அது தம்பி செந்தில் பாலாஜிக்கு அவர் சொல்ற ஜாலி. இது திமுக வரலாற்றுல நடக்காத விஷயமா? கடற்கரையில் அண்ணா தலைமையில நடந்த கூட்டங்கள் எவ்வளோ இருக்குது. கலைஞர் தலைமையில, கலைஞர் வந்தாலே கூட்டம் பேசுறாரு. இதே திருச்சியில எத்தனை மாநாடுகள் அண்ணா கூட்டிய மாநாடு சொன்னார்ல விஜய், அண்ணா கூட்டின மாநாடு, அண்ணா இது எம்ஜிஆர் கூட்டின மாநாடுலாம் இவ்வளோ நடந்திருக்கு.
ம்.
கரூர்ல, கோயம்புத்தூர்ல உருட்டுறாங்க, உருட்டுட்டோம். அதுல ஒண்ணுதான் அந்த மாதிரி விஷயங்கள்.
இந்த விஷயத்துல வந்து ஒரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியது சார். எல்லாருமே வந்து திருச்சியை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. யார் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணாலும் திருச்சியை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல திருச்சியில இருக்க ஏரியா மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு ராசின்னு நினைக்கிறாங்களா அரசியல் கட்சி தலைவர்கள்லாம்?
பஸ்ஸு பிடிக்க போறவங்க கூட திருச்சியை தாங்க ஃபோக்கஸ் பண்ணுவான். யோசிச்சு பாருங்களேன். மதுரைக்கு டிக்கெட் கிடைக்கல, நீ எங்க போவீங்க சொல்லுங்க?
திருச்சி போயிட்டு தான்,
திருச்சி போயிட்டு அங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி போவீங்க. திருநெல்வேலிக்கு போறீங்க, பஸ்ஸு கிடைக்கல, எங்க போவீங்க? எங்க போய் இறங்கி போவீங்க?
திருச்சி தான்,
வேற எந்த ஊருக்கு போனாலும் கனெக்டட் எங்க இருக்குது?
திருச்சி தான் சொல்ல வரீங்க.
அவ்வளவுதான். ஆட்சிக்கு போறதுக்கும் கனெக்டட் தான். மத்திய இடங்க எல்லாரும் கும்மிவான். 8 மாவட்டத்தை கனெக்ட் பண்ற ஒரே மாவட்டம் திருச்சி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே. 8 எல்லைகள் எல்லாம் வந்துருவான், வண்டி கட்டே வந்துருவான். அதுதான் இப்பெல்லாம் வண்டி கட்ட வேணாம், இவரே லாரி அனுப்பி ஏத்தின்னு வருவாங்க. இதே வேலையை தவெக பண்ணா பார் பார் சட்ட விரோதம், RTO எங்க இருக்க, இதோ வந்தேன் ஐயா, அந்த வண்டி மேல கேஸ் போடு. மக்களை எப்படி ஏத்தலாம் லாரியில, லோடு ஏத்துற வண்டியில இது பண்ணிருப்பாங்களா நேத்து? அதனால இது எல்லாம் சகஜம் நம்ம ஊர்ல. அதான் திருச்சி.
இப்போ கரூர்ல வந்துட்டு முப்பெரும் விழா நடந்துட்டு இருக்கீங்களா DMK சார்பா? அதுல வந்து இந்த விழா ஏற்பாடு பண்ணதெல்லாம் திரு senthil balaji அவங்க தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி ஐயா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகல இருக்கும்போது senthil balaji ஒரு ஊழல்வாதியா தெரியுறாரு, இப்போ திமுகல வந்தோடனே அவர் உங்களுக்கு நல்லவரா தெரியுறான்னு ஒரு காட்டமான ஒரு கொஸ்டின் சொல்லியிருக்கு.
அவர்களுக்கு அதை பத்திலாம் கவலையே பட மாட்டாங்க. ஆனா பிஜேபி சொல்லுவாங்க, அஜித் பவார் அங்க போனா வாஷிங் மிஷின் வச்சுக்கிறாங்க, போட்டோன்னு புனிதமாயிடுவாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க என்ன வாஷிங் மிஷின் வச்சுக்கிறீங்க? நீங்க என்ன உப்பு சோப்பு வச்சுக்கிறீங்களா தேய்ச்சி அவரை புனிதராக்கிறதுக்கு? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அசிங்கப்பட்டீங்களா? இன்னைக்கு என்ன அமைச்சராவா இருக்காரு? அதுக்கு என்ன இவரா நடவடிக்கை எடுத்தாரு? உச்ச நீதிமன்றம்ல சொல்லிச்சு என்ன வேணும், ஜாமீனா அமைச்சர் பதவியா?
அமைச்சர் பதவி. ம்.
ஐயா எனக்கு ஜாமீன் தான் ஐயா வேணும். அப்ப நீயே முடிவு எடுத்துக்கோ, முடிஞ்சதா? அவரை வந்து இவர் என்ன சொல்றாரு, அடலேறு அது கோடு போட்டா ரோடு போடுவார், எல்லாம் பண்ணுவார்.
ரோடு போடுவார்.
அவர்கள் நிலைமை அப்படிதான். அப்ப இது பச்சையா தெரியுதா? நீங்க தானே எதை நீங்க வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? ஏற்கனவே இருந்த நடவடிக்கையில நீங்க நடவடிக்கை எடுக்க சொன்ன விஷயத்துல நடவடிக்கை வந்துச்சு சட்ட ரீதியா. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவரை முடக்க பார்த்தார்கள்.
ம்
அப்ப நீங்க 2019 பேசணும்லாம் பொய்யா? இந்த சரோஜாதேவி கேட்பாங்களே, கோபால் பொய்யா கோபால் அப்படின்னு, அந்த மாதிரி தானே இருக்கு. அதனால இதெல்லாம் கேள்விக்குறிதான் மாறுது. ரெண்டாவது, இப்ப இவர் எடப்பாடியை பார்த்துட்டு வர்றாரு, இந்த ஊடகங்களை வச்சு என்ன பண்றாங்க? நரேட்டிவ். நீங்க ஏடிஎம் DMK ஆதரிங்க, தப்பு கிடையாது.
ம் ம்
ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இன்னை வரைக்கும் எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி காரணம் தேடுறது. எடப்பாடி செருப்பு போடும்போது தள்ளாடிட்டார் வச்சுக்கிங்க. அமித்ஷாவை சந்தித்து விட்டு முழு போதையில் தள்ளாடியபடி வந்த எடப்பாடி, அதுக்கு மூத்த பத்திரிகையாளர், ஐயா நீங்க என்ன நினைக்கிறீங்க, தள்ளாட்டி வந்தாரு அவரு. இப்படியெல்லாம் அவர் வரம்பு மீறி குடிக்க கூடாது, மது போதையில் தள்ளாடுவது.
கர்ஷிப்ல எடுத்து முகத்தை தொடச்சா கூட ஏதோ.
அதுக்கு தாங்க சொல்றேன், நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன். எனக்கு கேட்கணும்ல, ஐயோ ஒரு ஆளு ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு வெளியே வரும்போது தள்ளாடுறான்னா மது அருந்தி தான் வருவானா? செருப்பு போடும்போது கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, இதாயிடுச்சு. இதை ஒரு இதுன்னு வந்து கேட்குறீங்களா? பத்திரிக்கை எவ்வளோ வருஷம் நீங்க டிவி நடத்துறீங்க? அறிவு இல்லை உங்களுக்கு? இப்படி கேட்கணும்ல. இந்த கேள்வி தான் என்னத்தை கேட்டிருக்கணும். ஏன் ஒருத்தன் கார்ல போகும்போது கவர்மெண்ட் கார்ல போறான், இங்கேருந்து போகும்போது அமித்ஷாவை பார்க்க போறேன்ட்டு போறான். அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுத்து எல்லாம் கும்பலாக நின்று பூக்கொத்து கொடுத்து அந்த ஃபோட்டோவை போடுறான். அந்த ஆளு பார்த்துட்டு கார்ல வரும்போது கர்ச்சீப்ல முகத்தை தொடச்சா முகத்தை பொத்தி கொண்டு ஓடினார்னு நீ போட்டுக்கோ. ஏன்டா ஏன் கேட்குற? இது என்ன ஜெர்னலிசம்? அறிவு இல்லை உனக்கு? இப்படி யாரா கேட்கணும்ல. நான் அப்படி கேட்பாங்க நான் எதிர்பார்த்தேன். இது வந்து சரியில்லை, நீங்க பார்த்தீர்கள் என்றால் அவர் வந்து குறைந்தபட்சம் பத்திரிகையாளர்களை சந்தித்து பதில் சொல்லி இருக்கலாம். அவர் இப்படி முகத்தை மூடிக்கொண்டு போவது. அப்ப நீ நுனி புல் மேயர் இல்ல, நீ என்ன பத்திரிகையாளர்? மூத்த பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகை. அப்ப இவ்வளவு நாளா நீ எப்படி இருந்திருப்பேன்னு இப்ப தெரியுதா? ஒரு விஷயத்தை என்ன நடந்துச்சு, ஐயா அந்த மாதிரி இரு, ஏன் பதட்டப்படுற, என்ன நான் சொல்லு, இரு, இதா கூட இருக்கும். நேத்து 2.5 நிமிஷம் தான் பேசினாரு உதயநிதி.
ம் ம் ம்
இப்படி உருட்டலாமா? அத்தைக்கு விருது கொடுத்ததால் கோபித்துக் கொண்ட உதயநிதி 2 நிமிடம் தான் பேசினார். முப்பெரும் விழாவை புறக்கணித்த பொதுச் செயலாளர் கோபத்தில் இருக்கிறாரா duraimurugan? என்ன நடக்க போகிறது? 30 எம்எல்ஏ கூட வெளியேறுகிறாரா? பண்ண முடியாதா நரேஷனு? உங்களுக்கு மட்டும்தான் வருமா? வேணாம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பெரும்பாலும் யாரும். ஆனா நீங்க பண்றீங்களா? நான் கேட்கிறேன், இங்க பண்றீங்கல்ல. அப்படி தடுமாறிட்டா நானே பார்த்தேன், கையில வரும்போது ஒரு பாட்டில வச்சுட்டு வந்தாரு, கார் டிக்கில போட்டாரு. இந்த அளவுக்கு பேசுவாங்க. அப்ப இங்க நரேஷன் செட் பண்ண வேண்டியதானே? காங்கிரஸ் கேட்கறாங்கல்ல, நாங்கள் கூடுதல் தொகுதிகளை கேட்போம், ஆட்சியில் பங்கு கேட்போம். விட்ட வேண்டியதுதானே பட்டுன்னு போய் என்னங்க அவர் ராஜேஷ்குமார் சட்டமன்ற தலைவரே கேட்கிறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் செல்வ பெருந்தகை, நீங்க என்ன நினைக்கிறீங்க duraimurugan, நீங்க என்ன நினைக்கிறீங்க உதயநிதி, கேட்பல்ல, கேட்கணும்ல. இங்கன்னா உடனே கேட்பீங்கல்ல, ஸ்டாலினை மரியாதை குறைவாக நீங்கள் பேசுகிறீர்களே, ஒரு ரிப்போர்ட்டர் வச்சு கேட்கறாங்கல்ல, நான் எப்பப்பா பேசுனேன், இல்ல நீன்னு சொல்லிட்டீங்களே.
நீ
ஏங்க ஒரு விஷயம் பேசும்பொழுது நீ, இப்ப நானே சொன்னேன், ஒரு மனுஷன் இங்கேருந்து போறான் அங்க ஏறுறான், அதெல்லாம் கடவுளை சொல்ற மாதிரி, அவன்னா கடவுளாயா நீ அப்படின்னு பேசுற மாதிரி ஒரு மனுஷன் போறான் அங்க இறங்குறான் சொல்லிட்டு போறான்னா நான் மரியாதை குறைவா பேசணும்னு அர்த்தமா? ஆனா நீங்க ஊர்ந்து போய் ஊர்ந்து போய் அந்த இடமே தேஞ்சு போயிட்டு இருக்கீங்க சொல்லி சொல்லி. வேற என்ன இருக்கு? எப்ப பார்த்தாலும் இதுல ஐ சொன்னோன்னு கோச்சிக்கிறார் பாரு, சொன்னோன்னு பாரு முகமே மாறுதா, ஐ நல்ல விஷயம் அப்படிதானே புலங்காகிதம் அடையிறீங்க. சட்டசபையில என்ன சொல்றீங்க? தவழ்ந்து போய். ஏங்க என்னங்க சும்மா சட்டசபையில இந்த மாதிரி பேசுவீங்களா அப்படின்னா? ஏன் நான் ஊர்ந்து போய் நான் சொன்னேன், தவழ்ந்து போயின்னு அன்பார்லிமெண்ட்ரி வாடா. இந்த மாதிரி நரேஷன் செட் பண்றது, சட்டசபையில பேசுறது, அதை வந்து முதல்வரே பேசுறது. நேற்று முதல்வரை முகமுடி மேட்டர் பேசுறாரா? அவருக்கு தெரியாதா? ஏப்பா என்னப்பா உளவுத்துறை வா, என்ன அது என்ன சொல்லுங்கிறானுங்க டாக்ல பாண்டிகள், நம்மளுடைய அடிமைகள் இதை போடுது. இல்லைங்க ஐயா, டெல்லியில ஒரு அடிமை அந்த மாதிரி போட்டுச்சு, சும்மா மூஞ்ச துவச்சிக்கிறாப்புல அதை அந்த அடிமை போட்டுச்சு, இங்கே எல்லாரும் அதை எடுத்து விட்டுறானுங்க, அவ்வளவுதானே, வேற ஒன்றும் இல்லை. சாவடிச்சிருவேன். என்ன எழுதி கொடுத்துக்கிற முகமுடி போட்டு ஒன்று, நான் ஒரு சிஎம், ஒரு கட்சி தலைவர் அப்படின்ட்டு அந்த தொடக்கூடாது. ஆனா இவர் என்ன பண்றாரு? முகமுடி போட்டு கொண்டு ஓடுகிறீர்களேன்னு இவர் கேட்கிறாரு. இன்னொன்னு என்ன பண்றாங்க, இந்த கர்ச்சிப் மேட்ரு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியும் போது பெரிய பெரிய எடிட்டர்களுக்கெல்லாம் தெரியாதா?
எல்லாருக்கும்
ஆனாலும் என்ன பண்றா, ஏய் வா வா, இதுக்கு சரியா பதில் சொல்ற ஆள் யாருன்னா புதுசா ஒருத்தர் முருகினுக்கிறார் பார், டிடிவி, அவர்கிட்ட போ கேளு. அவர் ஒண்ணு முகமுடியார் அகமுடையார் அப்படிலாம் பேசுறாருல்ல. இது ஏன் பண்றீங்க? இதற்கு பின்னாடி என்ன இருக்கு? டிஃபேம் தானே. அதோடைய அர்த்தம் என்னன்னா, தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணா மக்களுக்கு நீங்க என்ன பிரச்சனையை பத்தி பேசினாலும் சிரிப்பாங்க. ஒரு ஜோக்கர் சொல்றது யாராவது ஏத்துக்குவாங்களா? அந்த மாதிரி ஆக்குறது. எம்ஜிஆர் ஆக்க பார்த்தாங்க, ஜெயலலிதா ஆக்க பார்த்தாங்க, விஜயகாந்த் ஆக்க பார்த்தாங்க. விஜயகாந்த் ஆக்கினார்கள். குடியாரர் மது போதையிலே திரியிற வடிவேல இவரை மது போதையில திரியிறோன்னு பேச வச்சாங்க. வடிவேலு மதியம் இருந்த மாட்டாரா? ஆனா அவரு இவரை நடந்துச்சா இல்லையா?
இவரை பேசினாங்க. சோ வர டிசம்பருக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு கட்சியிலும் வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
வரும் வரும், மழைலாம் பயங்கரமா பெய்யும்.
பயங்கரமா மழை பெய்யும், கட்சியிலயும் மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன மாற்றம் வரும்? எந்த கட்சியில?
ஒவ்வொரு கட்சியில யார் கூட்டணி வைக்கிறா, யார் எந்த கட்சிக்கு மாறுறா, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
கிட்டத்தட்ட கூட்டணிலாம் முடிவாயிடுச்சு. பாமக இங்க வந்துட போகுது. அன்புமணி தலைமையிலான பாமக தான் ஒரிஜினல், அது என்டிஏக்கு வந்துட போகுது.
அப்ப ராமதாஸ் ஐயா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
தேமுதிக ராமதாஸையா அந்தரில் இருக்க வேண்டியதான். ஒன்று திமுகல போயிட்டு இந்த மக்களை குழப்புகிற வேலை நடக்கும், எங்க கிட்ட தான் பாமக இருக்கு அப்படி இப்படின்னு. இல்லாட்டி அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் தலைமையேற்றி தான் போகணும்.
அதான் பிரச்சனை. அதனால பெருசா மாற்றங்கள்லாம் வராது. ஒன்னே ஒன்று நடக்கலாம், இந்த கூட்டணி சீட்டு பகிர்வுல இவங்க எல்லாமே அதிருப்தியில இருக்காங்க. அந்த நேரத்துல ஏதாவது நடந்தா நடக்கலாம். தம்பியை நோக்கி அண்ணன் விசிகா நகரலாம், இல்ல மொத்தமா மக்கள் நல கூட்டணியை விஜய் நோக்கி நகரலாம். இந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம், நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அது அந்த நேரத்துல தான் தெரியும் உங்களுக்கு. கிட்ட வந்து யூட்டன் போட்ட வரலாறுலாம் இருக்குது. வைகோவை கேட்டு பாருங்க. கூட்டணியும் திமுகவோட முடிவு பண்ணி யூட்டன் போட்டு போனார். கடைசி நேரத்துல தேர்தல் புறக்கணிப்புன்னாரு. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாரு. அதனால தான் அவருக்குள்ள திட்டினாரு. 32 ஆண்டுகளாக கட்சியை வீழ்த்துவேன் வீழ்வேன் என்று நினைத்தாயா பைத்தியக்காரா அப்படி இப்படின்னு திட்டினார்ல. 32 வருஷமா அவங்க அப்பா தான் அந்த வேலையை பண்ணியிருந்தாரு. நல்ல வாய்ப்பு 96ல கிடைச்சது, கவுத்தி விட்டாரு. 2011ல நல்ல வாய்ப்பு, 15 12 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கலாம், தேர்தல் புறக்கணிப்புன்னாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் மனித கட்சியை வழங்காம பண்ணது இவர் தான். அவங்க அப்ப நைனா தான். இவர் யாரையோ திட்டுனுக்கிறாரு.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.